इन फिफ्टी लोकसभा मधुयाष्टी एक्स एम रामचंद्र राव प्रोफेसर समता सिंघा चेरपर्सन आफ् फाउंडेशन सीपीएम लीडर जुलाकंदी रंगारेड्ड्ड्डि विमका गारू एक्स एम एल क्रांदीकरण प्रोफेसर कांध चक्रवाणी आल नारायण नारायणा जर्नलिस्ट माइ पिलाव ब्रदर महेश्वर राजगार माइ यंगर ब्रदर कुलूर भरत माई ब्रदर सन आफ कतार श्री सूर्य बेल्या नाइकारु अदंदी दया दया दयाकार

I salute my beloved brother, Anna Katharji in this first anniversary. I wish to talk my speech, deliver my speech in Tamil, please bear it. Mr. Rangadesh will translate into Telugu for a few minutes. எனது அன்பு சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் நாடாளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றாலும் கூட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது எனது கடமை பார்லமெண்ட் கருத்துணையின் கூட ஈய சமாவேசனுக்கு ராவடம் நான் யோக பாத்தியதா என்னை உடன் பிறந்த தம்பியாக ஏற்றுக்கொண்டவர் அண்ணன் கத்தார் அவர்கள் நன்னும் தோபுத்தின தமிழாக ஆயன் அங்கீகரிச்சின வக்தி கதரன் அண்ணா கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவரை நான் நன்கு அறிவேன் பாத்து கேட்ட பைகா ஆயன் நாக்கு பரிச்சயம் ஆயினார் என்னுடைய மொழிபெயர்க்கப்பட்ட ஆங்கில நூலை இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால்

எமது விசிகே கட்சிக்கான முதல் இசை பேழையை வெளியிட்ட போது என்று நான் ஆசைப்பட்டேன் விசிகே ஆவிஷ்கரிச்சு கத்தரை பாடல் ஆவிஷ்கரி ஆஷ்கரிச்சப்படும் கோரான் அந்த அளவுக்கு என்னை மிகவும் ஈர்த்தவர் அண்ணன் கத்தாரவர்கள் அந்த கொப்பக நன்னு பிரபாகம் செய்த வெக்தி கந்தர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இடதுசாரி கட்சிகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு புரட்சியாளராக ஏற்றுக்கொண்டதில்லை முப்பை சவச்சாரத்துக்கு முன்பு நீ வாம பட்சா ராவ் அம்பேத்கர் நீ உங்கள் விப்ளவ நாயக்களுமே வாழ் அங்கீகரித்துலே தேர்தலில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் தேர்தலை புறக்கணிக்கிற மார்சியர் இணைநிலைக் கட்சிகளாக இருந்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு மிதவாதியாக அல்லது வலதுசாரியாகத்தான் பார்த்தார்கள் ఒక எண்ணிக்கையில் பாதுகொண்டு அம்பேத்கர் அவருடைய எழுத்துக்களை படிப்பதையே அவர்கள் தவிர்த்தார்கள் ஆனால் முதன் முதலில் ஒரு மார்க்சிய போராளி அம்பேத்கர் அவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற பணியை செய்தவர் அண்ணன் கத்தார் அவர்கள் అయితే మాస్ అంబేద్కర్ ఒక ఉద్యమకారుడు మాస్ ఉద్యమకారుడు అని గుర్తించి ఈ భారతదేశం అన్నగా తీసుకెళ్లి జనాలకు చేర్చినటువంటి వ్యక్తి గద్దర్ గారు తన పాడల్ ఇసయా ఉక్క అవర్ வாடி பாடல் விடாக்கு அலவாடா ஆயுதம் ஏந்தி தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவர் கடைசியில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை ஆயுதமாக ஏந்தினார்

ஒரு நிகழ்ச்சியிலே என்னை அமர வைத்து என் கையிலே அரசமைப்பு சட்டத்தை கொடுத்து இதை வேண்டிய பொறுப்பு உனக்கு பாட்டை பாடுத்து நன்னு குச்சியில குச்சப்பட்டு ராஜாங்கிச்சு காப்பாட பாத்த நீ துப்பாக்கிகளால் இந்த நாட்டில்

చేతిలో ఒక కర్ర పెట్టుకుని రాజ్యాంగం ఏం చెప్తుంది అనే విషయాన్ని ఒక నాటకీయంగా తీసుకెళ్లారు ఇంకా పది సంవత్సరాలు ఆయన పెట్టుకుండా அவர் இன்னும் ஆண்டுகள் அரசமைப்பு முக்கியத்துவத்தை சாதாரண கொண்டு போய் ము దశకం ప్రాణంతో తీసుకు వెళ్ళిపోయేవారు సమత్వే తొలగించకుండా ఇక్కడ సమానత్వాన్ని మనం నెలకొల్పలేము మనుమతిని నిర్మూలించకపోతే మన అర్థం చేసుకోలేము మను ధర్మం అంబేద్కర్ ఎదురేకంగా ఉంది అంబేద్కర్ ఎట్లు మను ధర్మ తి అంబేద్కర్ రాసిన రాజ్యాంగం మన ధర్మానికి ఎదురైనది పలు ఆయన ఆడుగా మను ధర్మం ఆడుగుంట కొన్ని వేల సంవత్సరాలుగా ఈ దేశం

ார் தர்மத்தை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை போயர் ஆனால் இரண்டாயிரம் ஆண்டு காலம் கோல் வச்ச தர்மத்தை ஒரே ஒரு நபர் அசைத்து காட்டினார் ప్రయత్నించారు అంబేద్కర్ తుపా ఈ మను శాస్త్రాన్ని ప్రకళించవచ్చు అని జనాలకు ஆட்சியர் எண்ணிய இயக்கத்திலே சேர்ந்து துப்பாக்கி பயிற்சி எடுத்து காதுகளிலே பதுங்கி இருந்த ஒரு போராளி கடைசியை அவர் அம்பேத்கர் எழுதிய ராஜாங்கம் பாரத ராஜாங்கம்தான் உண்மையான ஆயுதம் என்று நம்பினார் லெனின் மாஸ்டர் ராஜேகர் சித்தாந்தால கைகொணி அஜ்ஞாந்தம் வெட்டி வெளியே எடுக்கப்படாமலேயே தூண்டி போய் உயிருக்கு ஆபத்தான சூழலும் இருந்தது பிராணா பிரமா

మన యొక్క సహోదరులు సూర్య వాళ్ళందరూ ముందుకు రావాల్సిందిగా ఈ రోజు కోరుకుంటున్నాం మరైంద అన్నన్ గత్తార్ పేరులే గత్తార్ ఫౌండేషన్ ఆరంభించిన పదవి నా భారత్ పేరే మా మన నుంచి విడిపోయినటువంటి గద్దార్ గారి పేరు మీద ఈ ఫౌండేషన్ ప్రారంభించడం నాకు చాలా సంతోషంగా ఉంది ఆరు వెట్టి చెడ్డ పనిగలే గత్తార్ ఫౌండేషన్ తొడరవేండం ఎందు నా వాల్తుగరే ఆయన వదిలి వెళ్ళినటువంటి పన్నెండు గగ్గార్ ఫౌండేషన్ ప్రారంభించాలని నేను కోరుకుంటున్నాను ఇండియావి ఇది గోప్రవర్ కొరక్షిహర పారహర్ ఇదివరకు మురుగువారది లే భారత దేశంలోని ఇలాంటి విప్లవము విప్లవం అయినటువంటి

i uh -huh.